கிறிஸ்துவுக்குள் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்போடு உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளையும் கர்த்தர் நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக. ஆமென். இந்த நாளுடைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட பகுதி பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் மூன்றாவது அதிகாரம். மூன்றாவது அதிகாரம் நான் ஒரு சில வசனங்களை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். பதினேழாவது வசனம் முதல். சகோதரரே, நீங்கள் என்னோடே கூட பின்பற்றுகிறவர்களாகி நாங்கள் உங்களுக்கு வழிகாட்டுகிறபடி நடக்கிறவர்களை மாதிரியாக நோக்குங்கள். ஏனெனில் அநேகர் வேறு விதமாய் நடக்கிறார்கள். அவர்கள் கிறிஸ்துவின் சிலுவைக்கு பகைஞர் என்று உங்களுக்கு அநேகம் தரம் சொன்னேன், இப்பொழுது கண்ணீரோடும் சொல்லுகிறேன். அவருடைய முடிவு அழிவு, அவருடைய தேவன் வயிறு, அவருடைய மகிமை அவருடைய லட்சையே. அவர்கள் பூமிக்கு அடுத்தவைகளை சிந்திக்கிறார்கள். நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது. அங்கே இருந்து கர்த்தராய் இருக்கிற இயேசு கிறிஸ்து எனும் இரட்சகர் வர எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அவர் எல்லாவற்றையும் தமக்கு கீழ்ப்படுத்தி கொள்ளத்தக்க தம்முடைய வல்லமையான செயலின்படியே நம்முடைய அற்பமான சரீரத்தை தம்முடைய மகிமையான சரீரத்துக்கு ஒப்பாக மறுரூபப்படுத்துவார். இரண்டு விதமான மக்களை பற்றி பவுலடியார் இதில் எழுதுகிறார். ஒரு கூட்டம் உலகத்திற்காக வாழுகிற ஒரு கூட்டம், உலகத்தை மையமாக கொண்ட கூட்டம், பூமிக்கு அடுத்தவைகளை சிந்திக்கிற ஒரு கூட்டம். அது தேவனை விட்டு விலகி ஜீவிக்கிறது. அது பூமியை நிரந்தரம் என்று எண்ணுகிறது. இந்த பூமியில் வாழுகிற வாழ்க்கையை மகிமையாக அது எண்ணுகிறது. பூமிக்குரியவைகளை பெரிதானவைகளாக அது நினைக்கிறது. அவருடைய தேவன் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவருடைய வயிறு அப்படின்னு எழுதுகிறார். அவங்களுக்கு வந்து அவங்களுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும். இன்னொரு கூட்டத்தை பற்றி அதில் எழுதுகிறார். அந்த கூட்டம் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்களும் நானும். ஏன்னா நம்ம வந்து இந்த உலகத்தில் குடியிருந்தாலும் உலகத்தில் வாழ்ந்தாலும் நம்ம இந்த உலகத்தில் குடியிராதவர்கள் போலவே நம்ம வாழுகிறோம். ஏன்னா இந்த உலகம் நிரந்தரம் அல்ல என்பது நமக்கு தெரியும். இந்த உலகத்தில் கொஞ்ச காலம் வாழுவதற்கு நம்மை அவர் வைத்திருக்கிறார். என்று ஒரு நித்தியமான வாழ்க்கை இருக்கிறது. எழுதுகிறார், நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது. நம்ம இங்கே வாழுகிற காலத்திலே தானே நம்ம பரலோகத்தை எதிர்நோக்கியே நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
உலகத்தில் எல்லாம் உடையவர்களாக இருந்தாலும் ஒன்றும் இல்லாதவர்கள் போல வாழ கற்றுக்கொண்டிருக்கிறோம். உலகத்தின் காரியங்களை பெரிதாக நம்ம நினைப்பதில்லை. ஏன்னா நம்ம தேவனுடைய ராஜ்யத்தை தேடுகிறோம். மீதியான எல்லாவற்றையும் கர்த்தர் நமக்காக பார்த்து கொள்ளுகிறார். இப்படிப்பட்ட வாழ்க்கையை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். அதனால் நம்ம ஆண்டவருடைய முகத்தையே நோக்கி பார்க்கிறோம். ஒவ்வொரு நாளும் நமக்காக எல்லாவற்றையும் கல்வாரி சிலுவையில் செய்து முடித்த ஆண்டவர், அவர் நமக்காக மரித்து உயிர்த்தெழுந்ததினால நமக்கு வைத்து போயிருக்கிற அந்த நம்பிக்கை, நமக்காக திறந்து வைக்கப்பட்ட பரலோகத்தின் வாசல், நமக்காக கொடுக்கப்பட்ட நித்திய ஜீவன், நித்திய ராஜ்யம், அதை குறித்தே நாம் யோசித்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய தேவன் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தர், மகிமையான தேவன், அருமை இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து. நாம் எப்படி இருக்கிறோம் அப்படிங்கிறத சொல்லும்போது அவர் எழுதுகிறாரு, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் வரப்போகிற அந்த நாளை எதிர்நோக்கி காத்திருக்கிறோம். அவர் திரும்ப வரப்போகிறார், வருவதாக வாக்கு பண்ணி போயிருக்கிறார், நம்ம கூட சேர்த்து கொள்வதாக வாக்கு பண்ணி இருக்கிறார். அவருடைய வருகை எதிர்நோக்கி நீங்கள் நானும் காத்து கொண்டிருக்கிறோம். இந்த கூட்டம் எப்பவும் காத்து கொண்டிருக்கிறது. ஏன்னா சொல்லிட்டு போயிருக்கார், மனுஷகுமார் வரக்கூடிய நாளிகையோ நேரத்தையோ நீங்கள் அறியாதபடியினால் எப்பொழுதும் விழித்திருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதனால் நம்முடைய சிந்தனை எல்லாமே அவருடைய வருகையை எதிர்நோக்கி காத்திருக்கிறது. ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு நிமிஷம், ஆண்டவரே நீர் எங்களை எப்பொழுது சேர்த்துக்கொள்ள வருவீர் என்ற எண்ணத்திலேயே நீங்கள் ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளையும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவங்க குடியிருப்பு பரலோகத்தில் இருக்கிறது, அதையே பெற்றுக்கொள்ள வாஞ்சியாய் இருக்கிறார்கள். தேவன் என்ன செய்வார் என்பதையும் அவர் சொல்கிறார். அவர் வரும்போது அவருடைய வல்லமையான அந்த செயலின்படி இந்த அற்பமான சரீரத்தை தம்முடைய மகிமையான சரீரத்திற்கு ஒப்பாக மறுரூபப்படுத்துவார். அழிந்து போகிற சரீரம் அவர் வரும்போது இதை உயிர்ப்பித்து அவருடைய மகிமையான சரீரத்துக்கு ஒப்பாக அவருடைய சரீரத்தை மாற்றுவார். ஆக இப்பொழுது நாம் இந்த உலகத்தில் வாழும்போது ஒரு சாதாரணமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எருமை அவர் வரும்போது எப்படி இருப்போனோ அவரை போலவே நாமும் இருப்போம் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அந்த மகிமையான நாளை எதிர்நோக்கி நீங்களும் நானும் காத்து கொண்டிருக்கிறோம் அன்பானவர்களே. ஆனால் நம்மை நாமே இந்த நாட்களில் ஆராய்ந்து பார்த்து என்ற சிந்தனை எப்படிப்பட்டதாக இருக்கிறது, நான் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழுகிறேன் என்பதை ஆராய்ந்து பார்த்து ஆண்டவரிடத்தில் சொல்லுவோம், ஆண்டவரே உம்முடைய வருகை எதிர்நோக்கி நாங்கள் காத்திருக்கிறோம்.
சீக்கிரமாக வாங்கப்பா அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய கரத்தில் நம்ம ஒப்பு கொடுப்போம். அந்த நாளை எதிர்நோக்கி காத்திருப்போம். இந்த பூமி நமக்கு பாத்திரமாக இருக்காது. இந்த உலகம் நமக்கு தகுதியானதாக இருக்காது. நம்ம இந்த உலகத்தை குறித்து மேன்மை பாராட்ட முடியாது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை குறித்தே நாம் மேன்மை பாராட்டுவோம், அவரை மகிமைப்படுத்துவோம். அப்படிப்பட்ட கிருபைகளை கர்த்தர் நமக்கு தருவாராக. ஆமென்.